மோனாலிசா வரலாறு, ஒரு மர்மமான புன்னகையின் வரலாறு. பகுதி ஒன்று. அறிமுகம். மோனாலிசா என்றால் என்ன? மோனாலிசா என்பது உலகம் முழுவதும் மிகவும் புகழ்பெற்ற ஓவியங்களில் ஒன்றாகும். இது இத்தாலிய கலைஞர் லியனார்டோ டாவின்சி அவர்களால் வரையப்பட்ட ஓவியம். இந்த ஓவியம் ல ஜியோகொண்டா, சிரிக்கும் பெண், மகிழ்ச்சியான பெண் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறது. இது ஓவியத்தில் உள்ள பெண்மணியின் பெயரான லிசா ஜெரார்டினியை குறிப்பதாக நம்பப்படுகிறது. ஏன் பிரபலமடைந்தது? மோனாலிசாவின் முகம், அவரது புன்னகையின் மர்மம், கண்களின் நேரடி பார்வை மற்றும் இயற்கையான முகபாவனை போன்றவை இந்த ஓவியத்தை உலகம் முழுவதும் பிரபலமாக்கியது. மேலும் இது திருடப்பட்டு மீண்டும் மீட்கப்பட்டதின் பின்னணியும் மக்கள் மனதில் ஏராளமான கேள்விகளை எழுப்பியதாலும் இது உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்தது. லியனார்டோ டாவின்சி ஓவியர் பற்றி சிறு அறிமுகம். லியனார்டோ டாவின்சி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு தொடக்கம் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது வரை ஒரு இத்தாலிய ஓவியர், அறிவியலாளர், கண்டுபிடிப்பாளர், இயற்பியலாளர் மற்றும் புதுமையாளர் ஆவார். அவரது நுண்ணறிவும் பல துறைகளில் அவருடைய பங்களிப்புகளும் அவரை வரலாற்றின் முக்கியமான நபர்களில் ஒருவராக மாற்றின. மோனாலிசா ஓவியம் அவரது கலைத்திறனுக்கும் அறிவாற்றலுக்கும் ஒரு உயிருள்ள எடுத்துக்காட்டாக காணப்படுகிறது.